ஹாய் ஹலோ வணக்கம் friends, welcome to our channel Samaipom Rusipom. இன்றைக்கி லெமன் ஊறுகாய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் சொல்லியிருக்க மெத்தடில் செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா வருஷக்கணக்கில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சு யூஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். நான் சொல்லியிருக்க ஒரு சில டிப்ஸ்லாம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஒரு வருஷம் ஆனாலும் எதுவுமே ஆகாதுங்க, சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி 1 கிலோ அளவுக்கு எலுமிச்சம்பழம் எடுத்திருந்தேங்க. இந்த மாதிரி நீங்கள் எடுத்திருக்க லெமன் எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துடணும். அதோட விதையெல்லாம் வந்து ரிமூவ் பண்ணிடணும். விதையெல்லாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி எலுமிச்சம்பழத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு நம்ம வந்து உப்பில் ஊற வைக்க போகிறோங்க. எவ்வளோக்கு எவ்வளோ உப்பில் வந்து நல்லா ஊற வைக்கிறீங்களோ அந்தளவுக்கு ஊறுகாய் வந்து ரொம்ப நாளைக்கு சூப்பராக இருக்குங்க. 10 to 12 நாள் அளவுக்கு நல்லா ஊற வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துடணும். விதையெல்லாம் ரிமூவ் பண்ணி எடுத்துடணும். எப்பயுமே ஊறுகாய்க்கு வந்து இந்த மாதிரி உப்பில் ஊற வைக்கும்போது பீங்கான் ஜாடி இல்லைனா கண்ணாடி ஜாடியில் தாங்க போட்டு வைக்கணும். நம்ம கட் பண்ணி வச்சுருக்க லெமன் ஒரு லேயர், கல்லுப்பு ஒரு லேயர், இந்த மாதிரியே போட்டு ஃபில் பண்ணிட்டு வாங்க. இந்த மாதிரி போட்டுட்டு நம்ம 10 to 12 நாள் வந்து காலையில் ஈவினிங் 2 நேரம் மிக்ஸ் பண்ணி விட்டு, மிக்ஸ் பண்ணி விட்டு இதை வந்து நல்லா ஊற வச்சு எடுத்துக்கணுங்க. அதுக்கப்புறம் தான் தாளிக்கணும். இந்த மாதிரி நம்ம பண்ணிக்கிட்டோம்னா வருஷ கணக்கில் வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஊறுகாய் வந்து எதுவுமே ஆகாது, ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ஒரு ஒயிட் கலர் காட்டன் துணி போட்டுட்டு மூடி வச்சுருங்க. 10 நாளைக்கு டெய்லி காலையில் ஈவினிங் 2 நேரம் வந்து இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. 10லேருந்து 12 நாள் வரைக்கும் நல்லா ஊற வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப நாள் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு சூப்பராக இருக்கும். பாருங்கள், 12 நாளுக்கு அப்புறமா எவ்வளோ ஊறி இருக்குன்னு நான் காமிச்சிருக்கேன். இந்தளவுக்கு நல்லா ஊறி இருக்கணும். இந்தளவுக்கு நல்லா ஊறிடுச்சுன்னா நம்ம வந்து தாளிச்சிடலாம். ஊறுகாய் தாளிக்கிறதுக்கு வந்து எப்பயுமே நல்லெண்ணெய் யூஸ் பண்ணிக்கோங்க. எந்த ஊறுகாய் செஞ்சாலும் சரிங்க, நல்லெண்ணெய் யூஸ் பண்ணி செய்யுங்க. அப்போ தான் டேஸ்ட் சூப்பராக இருக்கும். 1.5 ஸ்பூன் அளவுக்கு கடுகு, கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா 1 ஸ்பூன் வெந்தயம், காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. அடுத்து கொஞ்சமாக கருவேப்பிலை. இதெல்லாமே நல்லா வணங்கினதுக்கப்புறமா 1.5 ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு சின்ன ஸ்பூனில் தாங்க நான் சேர்த்துருக்கேன், அதனால் 1.5 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். மிளகாய் தூள் வந்து ஒரு பெரிய ஸ்பூனில் 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். மிளகாய் தூள் வரமிளகாய் எல்லாமே நீங்கள் எடுக்கிற லெமனோட அளவுக்கு தகுந்த மாதிரி வேறுபடுங்க. இப்போ நம்ம ஊற வச்சு வச்சுருந்த எலுமிச்சம்பழத்தை இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வணங்கிட்டுருக்கும்போது இந்த சமயத்தில் ஒரு பொடி சேர்க்கணுங்க. அது என்னென்னா 2 ஸ்பூன் அளவுக்கு கடுகு, கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா 2 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம். இந்த ரெண்டையும் நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வறுத்து எடுத்துகிட்டு ஆறுனதுக்கப்புறமா பவுடராக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அந்த பவுடரை வந்துட்டு இந்த சமயத்தில் சேர்த்தணும். அதை வந்துட்டு 1 ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருந்தேன்.
அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இந்த மாதிரி அப்பப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. இது வந்து நல்லா கொதித்து வரணுங்க. நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா தான் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணணும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கொதித்து வந்துச்சுன்னா அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். சுத்தமாக சூடே இல்லாத அளவுக்கு நல்லா ஆறிடணுங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறமா தான் வேறு பாட்டிலுக்கு நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ஸ்டோர் பண்ணி வைக்கணும். இப்போ பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. நான் வந்து ஒரு பீங்கான் ஜாடியில் தான் போட்டு வைக்கிறேன். இந்த மாதிரி பீங்கான் ஜாடி இல்லைனா கண்ணாடி பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. டெய்லி யூஸ் பண்ணுறதுக்கு தேவையான அளவு ஒரு சின்ன பாட்டிலில் மாற்றி வச்சுக்கோங்க. அதுலேருந்து எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. இப்படி வச்சுக்கிட்டோன்னா நம்ம வருஷ கணக்கில் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் கேளுங்க, ரிப்ளை பண்ணுறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.